TAMIL தேசியவாத அரசியலின் எதிர்காலம். எழுதியவர் வீரகத்தி தனபாலசிங்கம். இலங்கை TAMIL தேசியவாத அரசியலின் எதிர்காலம் என்ன? அண்மைய பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து எழுகின்ற இந்த கேள்வியை வெறுமனே TAMIL கட்சிகளின் எதிர்கால தேர்தல் வாய்ப்புகளுடன் இணைத்து நோக்கக்கூடாது. இது TAMIL மக்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் பற்றிய எதிர்பார்ப்புகளுடனும் ஏக்கங்களுடனும் சம்பந்தப்பட்ட கேள்வியாகும். உள்நாட்டுப் போரின் முடிவுக்கு பின்னரான கடந்த 15 வருடங்களுக்கும் அதிகமான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு TAMIL மக்களை பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் செய்து வந்த TAMIL தேசியவாத அரசியல் கட்சிகள் இந்த தடவை பாராளுமன்ற தேர்தலில் பெரிய தோல்வியை சந்தித்தன. TAMIL மக்களின் அரசியல் உரிமைக்கான கடந்த கால போராட்டங்கள் பயன் தராமல் போனதற்கான காரணங்கள் குறித்து சுய பரிசோதனையை செய்து பார்ப்பதில் ஒருபோதும் மானசீகமான அக்கறை காட்டாத இந்த கட்சிகள் இந்த வரலாற்று தோல்விக்கு பிறகாவது தங்களது இதுவரையான அரசியல் பாதையை திரும்பி பார்த்து திருந்திக் கொள்வார்கள் என்று எதிர்பார்ப்பது கூட கஷ்டமானதாகவே தெரிகிறது. TAMIL தேசியவாத கட்சிகள் பிளவுபட்டு பல்வேறு பிரிவுகளாக தேர்தலில் போட்டியிட்டதன் விளைவாக வடக்கு கிழக்கு தமிழர்களின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இந்த தடவை முன்னரை விடவும் மோசமாக பலவீனப்பட்டிருக்கிறது. முன்கூட்டியே விடுக்கப்பட்ட எச்சரிக்கைகளை TAMIL அரசியல்வாதிகள் பொருட்படுத்தவில்லை. கடந்த பாராளுமன்றத்தில் 6 ஆசனங்களை கொண்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சி இந்த தடவை 8 ஆசனங்களை பெற்றதை அதன் மக்கள் செல்வாக்கில் ஏற்பட்ட ஒரு அதிகரிப்பாக நினைத்து திருப்திப்பட முடியாது. இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் சிங்களவர்களின் ஆதிக்கத்திலான தேசிய கட்சி ஒன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 5 தேர்தல் மாவட்டங்களிலும் முதல் தடவையாக கூடுதலான ஆசனங்களை கைப்பற்றியிருப்பதன் பின்னணியிலேயே தமிழரசு கட்சி அதன் தேர்தல் செயல்பாட்டை நோக்க வேண்டும். தேசிய இன பிரச்சினை உட்பட TAMIL மக்களை அழுத்தும் முக்கியமான பிரச்சினைகளுக்கு உருப்படியான தீர்வு குறித்து எந்த வாக்குறுதியையும் வழங்காமலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி TAMIL பகுதிகளில் பெருவெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி குறித்து யானை பார்த்த குருடர்களைப் போன்று அரசியல்வாதிகளும் அவதானிகளும் பலவிதமான கருத்துக்களை கூறுகிறார்கள். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் தங்களுக்கு TAMIL மக்கள் வழங்கிய ஆதரவை TAMIL இனவாத அரசியலை நிராகரிப்பாக வியாக்கியானம் செய்கிறார்கள். தென்னிலங்கையில் சிங்கள பௌத்த கடும்போக்கு தேசியவாதிகள் என்று அடையாளம் காணப்பட்ட அரசியல்வாதிகள் இந்த தடவை தேர்தலில் கண்ட தோல்வியை சிங்கள இனவாதத்தின் தோல்வியாக காண்பிக்கவும் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதேவேளை சில TAMIL அரசியல்வாதிகள் வடக்கு கிழக்கில் TAMIL கட்சிகள் எல்லாவற்றிற்கும் கிடைத்த வாக்குகளை கூட்டி பார்த்து அதை தேசிய மக்கள் சக்தி பெற்ற வாக்குகளுடன் ஒப்பிட்டு TAMIL தேசியவாதத்தை TAMIL மக்கள் நிராகரிக்கவில்லை என்று ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள்.
தேர்தல் என்று வரும்போது கிடைக்கின்ற ஆசனங்களே முக்கியமானவை. தேர்தலில் தோல்வியை சந்தித்த கட்சிகளின் வாக்குகளின் மொத்த தொகையையும் சேர்த்து சான்றாக காட்டி TAMIL தேசியவாத உணர்வு மக்கள் மத்தியில் துடிப்புடன் இருக்கிறது என்று நிறுவ முற்படுவதில் அர்த்தமில்லை. தென்னிலங்கையில் குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளின் தேர்தல் தோல்வியை எவ்வாறு சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் தோல்வி என்று கூற முடியாதோ, அதேபோன்றே வடக்கு கிழக்கில் TAMIL தேசியவாத கட்சிகளுக்கு கிடைத்த தோல்வியையும் TAMIL தேசியவாதத்தின் தோல்வி என்று கூற முடியாது. இலங்கையில் இனவாத அரசியலும் மத தீவிரவாதமும் மீண்டும் தலையெடுக்க ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று புதிய பாராளுமன்றத்தில் தனது கொள்கை விளக்க உரையில் சூளுரைத்திருக்கும் ஜனாதிபதி திசநாயக்கா அதே இனவாதமும் மதவாதமும் தோற்றுவித்த நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை காணாமல் ஒருபோதும் அந்த இலட்சியத்தை அவரால் அடைய முடியாது. தேசிய இனப்பிரச்சினையை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்டுதான் TAMIL மக்கள் அவர்களுக்கு பெருமளவில் வாக்களித்தார்கள் என்று ஒருபோதும் கூற முடியாது. அதேபோன்றே TAMIL கட்சிகள் கண்ட தோல்வியை TAMIL மக்கள் தங்களது நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகள் தொடர்பிலான நீண்டகால அடிப்படை கோரிக்கைகளை அலட்சியம் செய்துவிட்டு தேசிய அரசியல் நீரோட்டத்தில் இணைவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டதன் அறிகுறியாகவும் வியாக்கியானம் செய்ய முடியாது. வடக்கே பருத்தித்துறை தொடக்கம் தெற்கே தேவேந்திரமுனை வரை தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்திருக்கும் முறையை நோக்கும்போது சிங்கள மக்களை போன்றே TAMIL மக்களும் பாரம்பரியமான அரசியல் கட்சிகளை நிராகரிப்பதற்கு சந்தர்ப்பம் ஒன்றுக்காக காத்திருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தங்களை இதுகால வரை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்த TAMIL தேசியவாத கட்சிகளின் செயற்பாடுகள் மீதான வெறுப்பின் காரணமாகவே TAMIL மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் திரும்ப நிர்பந்திக்கப்பட்டார்கள். உள்நாட்டு போரின் முடிவுக்கு பிறகு தங்களது உரிமை போராட்டத்தை சமகால உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிலவரங்களுக்கு பொருத்தமான முறையில் நடைமுறை சாத்தியமான அணுகுமுறைகளுடன் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த முடியாமல் இருந்த TAMIL கட்சிகளுக்கு மாற்றாக உருப்படியான அரசியல் இயக்கம் ஒன்று தங்கள் மத்தியில் இல்லாத நிலையில் TAMIL மக்களுக்கு வேறு வழி இருக்கவில்லை. அதேவேளை நிலவரங்களை வேண்டி நிற்பதற்கு ஏற்ற முறையில் சிந்தித்து செயல்படாமல் வெறுமனே உணர்ச்சிமயமான TAMIL தேசியவாத சுலோகங்களை வாய்ப்பாடு போன்று உச்சரித்து கொண்டும் அவ்வப்பொழுது நினைவேந்தல்களை செய்து கொண்டும் திரியும் TAMIL அரசியல்வாதிகள் TAMIL மக்களின் பல்வேறுபட்ட வாழ்வாதார பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தாமல் இருந்ததும் அவர்கள் மீதான வெறுப்புக்கு இன்னொரு காரணம். 2.5 வருடங்களுக்கு முன்னர் முன்னென்றும் இல்லாத வகையிலான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தென்னிலங்கையில் மக்கள் கிளர்ச்சி மூண்ட போது TAMIL மக்களுக்கு அது ஒரு பிரச்சினை அல்ல என்று கூறிய TAMIL அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். புலம்பெயர் TAMIL சமூகத்தின் மத்தியில் உள்ள தனவந்தர்களை இலங்கையில் சுதந்திரமாக முதலீடு செய்ய அனுமதித்தால் பொருளாதார பிரச்சினைக்கு இடமிருக்காது என்று பாராளுமன்றத்தில் அரசியல்வாதிகள் பேசியதையும் காணக்கூடியதாக இருந்தது.
தாங்கள் இதுவரை காலமும் பிரதிநிதித்துவம் செய்த மக்கள் மத்தியில் அண்மை காலமாக ஏற்பட்டு வந்த சிந்தனை மாற்றத்தை TAMIL அரசியல்வாதிகளினால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பாராளுமன்ற தேர்தலில் தாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கே வாக்களிக்கப் போவதாக TAMIL அரசியல்வாதிகளிடம் நேரடியாகவே வடக்கில் பல இடங்களில் மக்கள் கூறினார்கள். ஆனால் வழமை போன்று TAMIL கட்சிகளுக்கே அவர்கள் பெருமளவில் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அரசியல்வாதிகள் மெத்தனமாக இருந்து விட்டார்கள். ஆரம்பகட்ட பிரச்சாரங்களில் TAMIL கட்சிகள் தங்களுக்கு நேர இருக்கின்ற ஆபத்தை புரிந்து கொள்ளவில்லை. இறுதி கட்டங்களிலேயே அவை நிலவரத்தை உணர்ந்து தேசிய மக்கள் சக்தி மீது கடுமையான தாக்குதல்களை தொடுத்தன. அதற்கு முதல் யாழ்ப்பாணத்தில் மற்ற கட்சிகள் மாத்திரமல்ல, இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருந்தவர்களும் TAMIL தேசியவாதத்தை காப்பாற்றுவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA. சுமந்திரனை தோற்கடிப்பதிலேயே தீவிர அக்கறை காட்டினார்கள். தேசிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவ கட்சியான ஜனதா விமுக்தி பெரமுன JVP கடந்த காலத்தில் TAMIL மக்களின் அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக கடைபிடித்த கொள்கைகளையும் முன்னெடுத்த செயற்பாடுகளையும் TAMIL அரசியல்வாதிகள் பிரச்சாரங்களின் பொழுது திரும்ப திரும்ப சுட்டிக்காட்டிய போதிலும் கூட மக்களை தங்கள் பக்கம் பெருமளவில் அவர்களால் திருப்ப முடியாமல் போய்விட்டது. தாங்கள் பல்வேறு அணிகளாக பிரிந்து நின்று தேர்தலில் போட்டியிட்டதன் காரணத்தினால் மாத்திரமே TAMIL மக்கள் தங்கள் மீது ஆத்திரமடைந்து தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்தார்கள் என்று TAMIL அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள் போன்று தெரிகிறது. கடந்த சில நாட்களாக அவர்கள் வெளியிட்டு வரும் கருத்துக்களை நோக்கும்போது மீண்டும் ஐக்கியப்பட்டு செயல்பட முன்வந்தால் மக்கள் முன்னரை போன்று தங்களுக்கு அமோக ஆதரவை தருவார்கள் என்று அவர்கள் நம்புகின்றார்கள் போலும். 10 வருடங்களுக்கு முன்னர் TAMIL சிவில் சமூக அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து அமைத்த TAMIL மக்கள் பேரவை முன்வைத்த அரசியல் தீர்வு யோசனைகளின் அடிப்படையில் மற்றைய TAMIL கட்சிகளுடன் இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருப்பதாக TAMIL தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்தார். ஆனால் TAMIL கட்சிகளிடம் இருந்து இதுவரையில் பதில் வரவில்லை. அதே போன்றே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவின் தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரனும் மீண்டும் ஐக்கியப்பட்டு TAMIL தேசிய கூட்டமைப்பாக செயல்படுவதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்தார். அதற்கும் பதில் வரவில்லை. வேறு அரசியல்வாதிகளும் மீண்டும் ஐக்கியப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து பேசியிருக்கிறார்கள். உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு TAMIL மக்களின் பலம் பொருந்திய அரசியல் இயக்கமாக TAMIL தேசிய கூட்டமைப்பை கட்டியெழுப்புவதற்கு இருந்த வாய்ப்பை தவறவிட்டதன் மூலம் TAMIL அரசியல் சமுதாயத்தின் இன்றைய சீரழிவுக்கு பொறுப்பான அதே தலைவர்கள் மீண்டும் ஒன்றுபடுவதற்கு முன்வந்தால் கூட TAMIL மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவது சாத்தியமாகுமோ தெரியவில்லை. தேர்தல் தோல்விக்கு பிறகு கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கு மேற்கொள்ளப்படக்கூடிய எந்த முயற்சியையும் TAMIL மக்கள் நிச்சயமாக சந்தேகத்துடனேயே நோக்குவார்கள். மீண்டும் ஐக்கியத்தில் நாட்டம் காட்டுவதற்கு மக்கள் மத்தியில் எத்தகைய விளக்கத்தை TAMIL அரசியல்வாதிகள் முன்வைக்கப் போகிறார்கள்? TAMIL கட்சிகள் மத்தியில் ஏற்பட்ட பிளவுகளுக்கு கொள்கை வேறுபாடுகளை விடவும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வியூகங்களே பிரதானமாக இருந்தன.
இதுவரை கால அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு நோக்கும்போது TAMIL அரசியல் கட்சிகளிடையே ஐக்கியத்தை அல்லது ஒருமித்த அணுகுமுறையை எதிர்பார்ப்பதை போன்று வீணான செயல் வேறு எதுவும் இருக்கப் போவதில்லை. கொள்கை வேறுபாடுகளுக்கு அப்பால் காலம் காலமாக தலைவர்களுக்கிடையிலான தன்னகம்பாவமும் ஆளுமை போட்டியும் தமிழர் அரசியலின் பின்னடைவுக்கு முக்கியமான காரணிகளாக இருந்து வந்திருக்கின்றன. மிதவாத அரசியல் தலைவர்களை விடவும் ஆயுதமேந்திய TAMIL தீவிரவாத இயக்கங்களின் தலைவர்கள் இதுவிடயத்தில் பல படிகள் மேலே சகோதர படுகொலைகளை சர்வ சாதாரணமாக செய்தார்கள். அத்தகைய விபரீதமான போக்கு இப்போதும் வெவ்வேறு வடிவங்களில் தொடர்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய TAMIL அரசியல்வாதிகள் கடந்த 15 வருட காலமாக தாங்கள் கடைபிடித்து வந்த கொள்கைகளும் அணுகுமுறைகளும் இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வொன்றை காண்பதை நோக்கிய திசையில் ஒரு அங்குலமேனும் முன்னோக்கிய நகர்வுக்கு உதவியிருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் தீர்வை தர வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு என்ற போதிலும் இலங்கையில் தொடர்ந்தும் வாழ்ந்தால் தங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்று TAMIL மக்களுக்கு கொஞ்சமேனும் நம்பிக்கை ஏற்படக்கூடியதாக தங்களது இதுவரையான செயல்பாடுகள் அமைந்திருந்தனவா என்பதையும் TAMIL அரசியல்வாதிகள் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். TAMIL தேசியவாதம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் நிலப்பிராந்தியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு அந்த நிலப்பிராந்தியத்தில் மக்கள் வாழ வேண்டும். மக்களும் நிலமும் இல்லாமல் எந்த தேசியவாதத்தையும் பாதுகாக்க முடியாது. வடக்கு கிழக்கில் தொடர்ந்து வாழ்ந்தால் தங்களுக்கும் தங்களது எதிர்கால சந்ததிகளுக்கும் நல்ல எதிர்காலம் இருக்கும் என்ற நம்பிக்கை இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கில் தமிழர்களின் கணிசமான பிரிவினர் அங்கே தொடர்ந்து வாழ விரும்பப் போவதில்லை. அரசியல்வாதிகள் வீடு வீடாகச் சென்று ஒரு ஆய்வை செய்து பார்த்தால் எத்தனை தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதில் நாட்டம் காட்டுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மக்களில்லாத மண்ணில் தேசியவாதத்தை காப்பாற்றுவதற்கு என்ன இருக்கிறது? தற்போது பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கும் TAMIL பிரதிநிதிகள் தேர்தலில் மக்கள் புகட்டிய பாடத்திற்கு பின்னராவது தங்களது முன்னைய போக்குகளை மாற்றிக்கொண்டு ஒன்றுபட்டு செயற்படுவார்களா என்பது முக்கியமான ஒரு கேள்வி. தேர்தலுக்கு பிறகு கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகரை தனித்தனியாக சந்தித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவும் இனப்பிரச்சினை விவகாரத்தில் INDIA இலங்கையின் புதிய அரசாங்கத்தின் மீது நெருக்குதல்களை கொடுக்க வேண்டிய அவசியம் பற்றியே வலியுறுத்தியதாக தெரிய வருகிறது. INDIA உட்பட்ட சர்வதேச வல்லாதிக்க நாடுகள் இலங்கை மீது நெருக்குதல்களை கொடுக்கும் என்ற நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு இதுவரை கடைபிடித்த அணுகுமுறைகள் எந்த அளவுக்கு பயனளித்திருக்கின்றன என்பதனையும் TAMIL கட்சிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். முன்னைய அரசாங்கங்களுடன் கடைபிடித்த அதே அணுகுமுறைகளை விடுத்து வேறு விதமாக புதிய அரசாங்கத்தை கையாளுவதற்கான சாத்தியங்கள் குறித்தும் ஆராய வேண்டும். இந்தியாவின் மீதும் மேற்குலக வல்லாதிக்க நாடுகள் மீதும் தொடர்ந்தும் நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதையாவது சாதிக்க முடியுமா என்பது குறித்து இனிமேலும் தமிழர்கள் சிந்திக்காமல் இருக்க முடியாது. தமிழர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைக்க முடியாமல் வெளியுலகத்தையே உதவிக்கு பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அளவுக்கு அவர்களின் அரசியல் சமுதாயம் படுமோசமாக சிதறுபட்டு பலவீனம் அடைந்திருக்கிறது.
தங்கள் மீது நம்பிக்கை வைத்து பலம் பொருந்திய ஜனநாயக ரீதியான அரசியல் இயக்கம் ஒன்றை கட்டியெழுப்ப வேண்டியது அவசியம். நிலையான அரசியல் தீர்வொன்றுக்காக ஏனைய கட்சிகளுடன் சேர்ந்து பாடுபடுவதே தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே மார்க்கம். அதையும் படிப்படியாகவே செய்ய வேண்டும். அதை விடுத்து வேறு எந்த அணுகுமுறையுமே 1980களில் இருந்து இதுவரையில் பெறப்பட்ட அனுபவங்களைப் போன்று வீணாக காலத்தையும் சக்தியையும் விரயம் செய்வதாகவே அமையும். எந்தவொரு வெளிநாடுமே அதன் பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் நலன்களுக்கு வாய்ப்பாக அமையும் பட்சத்திலேயே எமக்கு உதவுவதில் நாட்டம் காட்டும். மக்களின் நலன்களின் அடிப்படையில் அவை உதவ முன்வருவதில்லை. இலங்கையிலும் பங்களாதேஷிலும் இந்தியாவின் தலையீடு இந்தியாவின் நலன்களை நோக்கமாக கொண்டதே தவிர இலங்கை தமிழர்களினதோ அல்லது வங்காளிகளினதோ நலன்களை உண்மையில் மனதில் கொண்டவை அல்ல. ஆனால் இந்தியா அதன் நலன்களுக்காக இலங்கை இன நெருக்கடியில் படைகளுடன் வந்து தலையீடு செய்த சந்தர்ப்பத்தையாவது சமயோசிதமாக பயன்படுத்தக்கூடிய விவேகம் தமிழர்களுக்காக போராடிய சக்திகளிடம் இருக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்தை மிகவும் சூழ்ச்சித்தனமாக பயன்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன தமிழர்களுக்கு எதிராக அல்லவா புதுடில்லியை திருப்பி விடுவதில் வெற்றி கண்டார். இந்தியாவுக்கும் கொழும்புக்கும் இடையே முரண்பாட்டை ஏற்படுத்தி அதன் மூலம் அன்றைய சூழ்நிலையை TAMIL மக்களுக்கு அனுகூலமானதாக மாற்றுவதற்கு முடியாமல் போனதற்கான காரணங்களை இன்று வரை TAMIL அரசியல் சக்திகள் சுய பரிசோதனை செய்து உண்மையை ஒப்புக்கொண்டதில்லையே. இந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்டே தமிழர்கள் இனிமேல் இந்தியாவை நாடுவதில் உள்ள பயனுடை தன்மை பற்றி சிந்திக்க வேண்டும். இலங்கையுடனான இந்தியாவின் உறவுகளை பொறுத்தவரை இலங்கை தமிழர் பிரச்சினை புதுடில்லியின் முன்னுரிமைக்குரிய விவகாரமாக இனிமேலும் இல்லை. இருதரப்பு உறவுகளுடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் தமிழர் பிரச்சினைக்கு இந்தியா முக்கியத்துவம் கொடுப்பதை தாங்கள் விரும்பவில்லை என்பதை இலங்கை அரசாங்கங்கள் தெளிவாகவே வெளிக்காட்டி வந்திருக்கின்றன. அதனால் மாகாண சபை தேர்தல்களை நடத்தி அரசியலமைப்புக்கான 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறு இலங்கையை இடைக்கிடை கேட்பதை தவிர இந்தியாவிடமிருந்து வேறு எந்த அணுகுமுறையையும் எதிர்பார்க்க முடியாது. அதேவேளை 13வது திருத்தத்தையாவது காப்பாற்ற வேண்டும் என்பதில் TAMIL அரசியல் கட்சிகள் மானசீகமான அக்கறையை காட்டுவதும் இல்லை. 13வது திருத்தத்தையே 3 தசாப்தங்களுக்கு மேலாக முறையாக நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வரும் இலங்கை அரசாங்கங்களிடம் சமஷ்டி ஆட்சி முறையின் அடிப்படையிலான தீர்வை எவ்வாறு எதிர்பார்க்க முடியும் என்று தங்களிடம் இந்திய வெளியுறவு அமைச்சர் கூறியதை TAMIL கட்சியின் தலைவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். கைவசம் இருக்கும் 13வது திருத்தத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகார பரவலாக்கல் செயன்முறையை மேம்படுத்தி அதன் மூலமாக நீண்டகால அடிப்படையிலான அரசியல் தீர்வை நோக்கி பயணம் செய்வதே தமிழர்களுக்கு இன்று இருக்கக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரே மார்க்கம். அதை வலியுறுத்துவதில் TAMIL கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டம் காட்டினால் கணிசமான அளவுக்கு வெளியுலகின் ஆதரவை பெறுவது சாத்தியமாகலாம்.
13வது திருத்தத்துக்கு தென்னிலங்கையில் எதிர்ப்பு இருக்கிறது உண்மை. ஆனால் தமிழர் தரப்பும் அதில் நாட்டத்தை காட்டவில்லை. ஆனால் யாருக்காக அந்த திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும்? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரப்போவதாக அறிவித்திருக்கும் நிலையில் TAMIL பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெரும் பொறுப்பு காத்திருக்கிறது. நிலவரங்கள் வேண்டி நிற்பதற்கு ஏற்ற முறையில் தொலைநோக்குடனும் அரசியல் விவேகத்துடனும் அவர்கள் செயற்பட தவறினால் அரசியல் அமைப்புக்கான 13வது திருத்தத்தையும் கைவிட்டு இறுதியில் எதையுமே பெற முடியாத ஒரு மக்கள் கூட்டமாக TAMIL மக்கள் விடப்படும் நிலையே உருவாகும். இறுதியாக இலங்கை தமிழர்களின் அரசியலை தங்களது விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ற முறையில் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நோக்குடன் பணத்தை வீசியெறிந்த புலம்பெயர் TAMIL சமூகத்தின் மத்தியில் உள்ள சக்திகளுக்கும் பாராளுமன்ற தேர்தல் ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது.